என்னென்ன இருக்கு?
இந்த மாதிரி கேள்விகள்லாம் நம்ம என்ன மெயினா எதிர்பார்த்தது. இப்போ வந்து ஸ்கோப்புன்னு பார்த்தாக்கா வந்து இப்போ நமக்கு தெரிஞ்சதுதான் நம்ம சொல்ல முடியும். இப்போ நான் வந்து எதுல பயணப்பட்டனோ அதை வந்து நம்ம ஷேர் பண்ண முடியும்.
இல்லை, ஓப்பன் மார்க்கெட்ல தஞ்சாவூர் ஓப்பனாக பார்க்குறீங்க.
அதான் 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 இப்போ வந்து தஞ்சாவூர் ஓப்பன் மார்க்கெட்ல இப்போ நம்ம பார்க்குற வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா உணவு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லீடிங்ல போயிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான் வந்து டீ டைம் அப்படிங்கிற வந்து பிரான்ச்சைசி பிஸ்னஸ். இந்த பிரான்ச்சைசி மாடல் பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரம் ரோட்ல வந்து ஒரு டீ டைம்ங்கிற ஒரு வந்து ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபா சேல்ஸ் பண்றாங்க. சாதாரணமா 1 லட்ச ரூபாய்க்கு சேல்ஸ் பண்றாங்க. ஒரு டீ கடை 1 லட்ச ரூபாய்க்கு ஓடும் அப்படின்னு யாருமே நம்ம வந்து நினைக்க முடியாது. பட் அதை அவங்க பண்றாங்க. நிறைய நம்ம நினைக்கிறோம், எங்க நம்ம ஊர் மக்கள்லாம் வந்து அதெல்லாம் வாங்குறது காசு எங்க இருக்க போகுது, அவங்கெல்லாம் எங்க பண்ண போறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது ரொம்ப முக்கியம் தவறான ஒரு விஷயம். இங்க வந்து பெரிய எக்கனாமி இருக்கு, தஞ்சாவூர்லயும் ஒரு பெரிய பொருளாதாரம் இருக்கு. அந்த பொருளாதாரத்தை நோக்கி தான் வந்து பெரிய நிறுவனங்கள்லாம் இங்க வர்றாங்க. ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் வந்து ரிலையன்ஸ் பிக் பஸார் இங்க வந்திருக்காங்க. அவங்க வந்து கண்டிப்பா சர்வே பண்ணாம வர மாட்டாங்க. பல கோடி ரூபாய் முதலீடு பண்றவங்க ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாசம் ஒரு வருஷமாவது இந்த ஏரியாவை சர்வே பண்ணுவாங்க. எங்கெல்லாம் மக்கள் காய்கறிகள் வாங்கிட்டு இருக்காங்க, யாரெல்லாம் வந்து இப்ப நம்ம டேட்டா ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றோம் அப்படின்னாக்க, ஒரு சூப்பர் மார்க்கெட் நிறுவனம் இருக்குன்னா அவங்க வந்து டேட்டாவை ஃபுல்லா கலெக்ட் பண்ணுவாங்க. ஒரு தனிநபர் எவ்வளவுக்கு ஒரு மாசத்துக்கு எவ்வளோ வந்து பிசினஸ் பண்றாரு, உங்களோட ஃபோன் நம்பரை போட்டோம், நமக்கு நம்பர் கொடுக்குறோம் இல்லையா, அவங்க வந்து அந்த நம்பர் அதில் போட்டாங்கன்னாக்கா நீங்க ஒரு மாசத்துக்கு எவ்வளோ மளிகை ஜாமான் வாங்கியிருக்கீங்க புண்ணியம்பட்டி இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ டேட்டா வருதோ அந்த டேட்டா வச்சு அனலைசிஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ மக்கள்கிட்ட பொட்டன்ஷியல் இருக்கு வாங்குறதுக்கு. அதுக்கான உதாரணம் தான் தரவு. இந்த தரவு வச்சு தான் எல்லாமே ஒர்க் ஆகுது. இப்போ இன்னைக்கு இருக்கிற பெரிய எலெக்ஷன் கன்சல்டிங்லாம் இப்போ நிறைய பேர் இப்போ நேற்று கூட ஒரு முன்னணி நிறுவனம் நடிகர் விஜய் கூட சேர்றாங்க. ஸோ இப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னாக்க மக்களோட விருப்பத்தை வந்து டேட்டாவா கலெக்ட் பண்றாங்க. முன்னாடி நேரடியாக வந்து இப்போ சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து கடைகள்லாம் வந்து இப்போ இருக்கிற எம்பிக்கு நீங்க ஓட்டு போடுறது விருப்பப்படுறீங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு பேப்பரை காமிச்சு எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணாங்க. அது எதுக்காக கலெக்ட் பண்றாங்கனாக்கா மக்களோட பிரதிபலிப்பு எப்படி இருக்குங்கிறத வந்து கலெக்ட் பண்றாங்க. ஸோ இந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணி தான் இந்த இடத்துல வந்து இதுக்கு வந்து சாத்தியம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. ஸோ இப்போ அது மாதிரி ஒரு பெரிய நிறுவனம் இங்கே வருது அப்படின்னாக்கா நிச்சயமா அதுக்கு ஒரு டேட்டா கலெக்ட் பண்ணிட்டு இந்த ஏரியாவில் வாங்கக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி மக்கள் இருக்காங்க, அதனாலதான் இந்த நிறுவனத்தை இங்கே உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட வராங்க. எந்த பெரிய பெரிய மல்டிநேஷனல் கம்பெனி யாரும் வந்து காசை சும்மா கொண்டு வர மாட்டாங்க, இருக்கிற காசை நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு போறது தான் வர்றாங்க. ஸோ அதனால இங்க நிறைய வாய்ப்புகள் வந்து ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. என்ன என்ன பிரச்சனைகள் இங்க இருக்குன்னாக்க நம்ம வந்து கொஞ்சம் நம்மளோட அப்ரோச் இருக்கு இல்லையா, அதுதான் இங்க பிரச்சனையா இருக்கு. ஒரு ரிலையன்ஸ் நிறுவனம் வந்து ஒரு ஏசியை போட்டு உள்ள இருக்கிற உழவர் சந்தையிலையும் பெரிய மார்க்கெட்லயும் இருக்கிற காய்கறிகளை தான் அங்க உள்ள வச்சிருக்காங்க. ஆனா அவங்க நம்மள உள்ள நடத்துற விதம் இருக்கு இல்லையா, டிரான்ஸ்பரன்சி. நீங்க பார்க்கும்போது நீங்களே முடிவு எடுக்கிறீங்க, ஒரு கிலோ தக்காளி என்ன விலை விற்கிது, ஒரு கிலோ வெங்காயம் என்ன விலை விற்கிதுன்னு நீங்க கம்பேர் பண்ணிக்கிறீங்க. உள்ள இருக்கிற கடையில இருக்கிற பொருளையும் வெளியில இருக்கிற பொருளையும் கம்பேர் பண்ணிக்கிறீங்க. இந்த வாய்ப்பை அவங்க உங்களுக்கு கொடுக்குறோம். இப்போ மளிகை கடையில நம்ம போய் நிக்கிறோம் அப்படின்னாக்க நீங்க கேட்குற ஜாமானுக்கு ரேட் அவங்க சொல்ல மாட்டாங்க, பில்லை போட்டு கொடுத்துட்டு தான் உங்களுக்கு ரேட்டே கொடுப்பாங்க. நீங்க வாங்கி பார்த்ததுக்கு அப்புறம் தான் என்ன ரேட்டுக்கு வாங்கிருக்கீங்கன்னு. ஆனா அந்த சூப்பர் மார்க்கெட் கான்செப்ட்ல நீங்க உள்ள நுழையும் போது என்ன விலைக்கு விற்கிறாங்க அப்படிங்கிற நீங்களே பாக்குறீங்க, நீங்களே முடிவு எடுக்கிறீங்க இந்த பொருள் உங்களுக்கு வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி சிந்தனைகள் நம்ம வந்து புதுசா வரும்போது நம்மளும் நம்மளை மாத்திக்காம நம்ம அந்த பழமையை நோக்கியே இருந்தோம் அப்படின்னாக்கா நிச்சயமா நம்ம ஜெயிக்க முடியாது. அப்போ அதுக்கேற்றது மாதிரி நம்ம மாறணும். மாறுறதுக்கான வாய்ப்புகளை நம்மளே உருவாக்கிக்கிறோம். ஸோ நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகரணும்னாக்கா நம்ம இதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ அடுத்து இந்த டெக்னாலஜி சொன்னோம் இல்லையா, டெக்னாலஜியை வந்து நம்ம வந்து யோசிக்காம பயன்படுத்தணும். ஸோ வாட்ஸ்அப்ல போட்டால் அவர் பார்ப்பாரா? வாட்ஸ்அப்பை தான் பார்க்கறாங்க இன்னைக்கு, வேற எதையுமே பார்க்கறது கிடையாது. நான் மெசேஜ் அனுப்பிச்சு விட்ருக்கேன், நம்ம வந்து நம்ம ஒரு ப்ராடக்ட் இருக்கு, நான் அந்த ப்ராடக்ட்டை வந்து வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டா இதெல்லாம் எங்க பார்க்க போறாங்க அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. நம்மளோட விளம்பரங்களை வந்து வாட்ஸ்அப் மூலியமா அதிகமா பயன்படுத்தி நிறைய லாபம் சம்பாதிக்கிற நிறுவனங்களும் நிறைய இருக்கு. அதே மாதிரி கேட்கறதுக்கு வந்து கூச்சப்படக்கூடாது. இந்த சர்வீசஸ் நான் பண்றேன், உங்களுக்கு தேவைப்படுதா இல்லையா அப்படிங்கறத வந்து கேட்கறதுக்கு நிறைய பேர் நம்ம கம்யூனிட்டியில குறிப்பா வந்து அவன் என்ன வாங்கிட்டு போறான், இல்லைன்னா விடுங்கடா, நம்ம போய் அவன்கிட்ட எல்லாம் மல்லு கட்ட முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பட் அது மாதிரி பண்ணக்கூடாது. அது எதனால பண்ணக்கூடாதுனாக்க, நீங்க தொழிலுக்குன்னு வந்துட்டீங்க, அப்போ வந்து அது ஒரு சேவை தான். அது மக்களோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தான் நம்ம தொழிலுக்கே வந்திருக்கோம். ஏன் நம்மள்ட்ட அவன் பொருள் வாங்கணும்? அவன் பிரச்சனை இருக்கிறதுனால தான் நம்மளை தேடி வர்றான். ஒரு உரக்கடை உருவாக்கணும்னா உரத்துக்கு தேவை இருக்குங்கிறதுனால தான் நம்மளை தேடி வர்றான். உரம் இதெல்லாம் இருக்குன்னு சொல்றதுல நமக்கு என்ன பிரச்சனை? இதெல்லாம் எங்கள்கிட்ட இருக்குங்க, உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கிங்க. வாங்குறதும் வாங்காததும் ஒரு வரவரோட விருப்பம். பட் இதை இருக்குன்னு தெரியப்படுத்துறது நம்மளோட முக்கியமான ஒரு கடமை. இதை நம்ம பண்ணாம போறதுனாலதான் நம்மள்ட்ட இதெல்லாம் இருக்கு, உங்கள்ட்ட இல்லையா, அதை நீங்க சொல்லவே இல்லை அப்படின்னு கேட்பாங்க. இருக்குங்கிறது எனக்கு தெரியாதுங்க, நீங்க சொல்லுங்க, சொல்லியிருக்கணும்ல நீங்க அப்படிம்பாங்க. ஸோ அதனால நம்ம வந்து தெரியப்படுத்தணுங்கிறது ரொம்ப தேவையா இருக்கு. ஸோ இப்போ தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் அப்படின்னாக்கா சர்வீசஸ் தான் அதிகம். இந்த சர்வீசஸ் ப்ராடக்ட்னு ரெண்டா நம்ம பிரிக்கணும்னு வச்சுக்கோங்க ஒரு பிஸ்னஸை. நான் ஒரு உற்பத்தி பண்றேன். இப்போ நான் வந்து எப்படின்னாக்கா ஒரு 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 தொழில் சாரி ஒரு துணி தயார் பண்ற நிறுவனம் வச்சிருக்கேன்னா அது உற்பத்தி நிறுவனம். இதையே நான் வாங்கி விற்கிறேன்னா அது சேவை நிறுவனம். நான் ஒருத்தர்கிட்டேருந்து வாங்கி அதை நான் விற்பனை பண்றேன். ஸோ இப்போ சேவை நிறுவனம் தான் இப்போ தஞ்சாவூர்ல அதிகமா இருக்கு. ஹோட்டலா இருக்கட்டும் அது ஒரு சேவை, அது ஹாஸ்பிட்டல்ங்கிறது ஒரு சேவை, ஃபார்மசி, இது மளிகை, இது எல்லாமே வந்து சேவை தான். ஆனா உற்பத்திங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறைவு தான். பட் நம்ம மற்ற மாவட்டங்கள்ல எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா உற்பத்தி வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இப்போ ஈரோடு, நாமக்கல், சேலம் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உற்பத்தி அதிகமா இருக்கு. எடுத்துக்காட்டா சொல்லணும்னாக்கா நம்ம பார்க்குற அந்த சக்தி மிளகாய் தூள், மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, அது உற்பத்தி நிறுவனம். அப்புறம் வந்து இது நிறைய இரும்பு சம்பந்தப்பட்ட ஆலைகள் அங்கே வந்து இருக்காங்க. ஏன்னா அது ஸ்டார்டிங்ல இருந்து அந்த மாதிரி அவங்க பிசினஸ் பண்றதுனால அங்க அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நமக்கு இங்க என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து இப்ப தென்னை சார்ந்த விஷயங்கள் நிறைய இருக்கு நம்ம கிட்ட. அரிசி வந்து பாத்தீங்கன்னா தஞ்சை ஆர்கானிக்ஸ்னு விற்பனை பண்றாங்க ஆன்லைன்ல. அவங்க திருவாரூர்காரவங்க தான் பண்றாங்க போல இருக்கு, தஞ்சாவூர் மாவட்டக்காரங்க கிடையாது. இப்ப சென்னையில இருந்து எக்ஸ்போர்ட் பண்றவங்க அரிசியை பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் பேர் வச்சுதான் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் உலகத்திலேயே தஞ்சாவூர் தான் நெற்களஞ்சியம்னு சொல்லி. அதனால தஞ்சாவூருங்கிற பேரை அவங்க பயன்படுத்திக்குவாங்க. வெளி மாநிலத்துல இருக்கிறவங்க வந்து தஞ்சையிலேருந்து வருது, நெல் இங்க விளைஞ்சதா இருக்கும். ஆனா விற்பனை பண்றவர் பாத்தீங்கன்னாக்கா வேற ஏதாவது மாவட்டக்காரரா இருப்பாரு, இல்ல மாநிலக்காரரா இருப்பாரு. பிரான்ஸ்ல வந்து தஞ்சாவூர் பொன்னின்னு விற்பனை பண்ணுவாங்க. அது எங்கேருந்து வருது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அது சென்னையிலேருந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அது வந்து தஞ்சாவூர்லேருந்து வரல, ஆனா பேர் வந்து தஞ்சாவூர் பொன்னி அப்படின்னு சொல்லி அவங்க நம்ம மணச்சநல்லூர் பொன்னி சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க. ஸோ இப்போ ப்ராடக்ட் தயார் பண்ற நிறுவனங்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. நம்ம ப்ராடக்ட்டை தயார் பண்றதுக்கு உணவு ரீதியா ப்ராடக்ட் தயார் பண்றதுக்கு வந்து இப்போ நம்ம புதுக்கோட்டை ரோட்ல நிப்டம்னு சொல்லி ஒரு சென்ட்ரல் கவர்மெண்டோட இருக்கு. இந்தியாவிலே 2 தான் இருக்கு. ஒன்று தஞ்சாவூர்ல இருக்கு, அது யாருக்குமே தெரியாது. அதுல என்ன பண்றாங்கன்னு தெரியாது. நம்ம நிறைய பேருக்கு அதை பத்தியான ஒரு அவேர்னஸே கிடையாது. அதுல நிறைய விஷயங்கள் பண்றாங்க. நம்மள வந்து இப்போ ஒரு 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 பொருள் உற்பத்தி பண்றோம், இப்போ எடுத்துக்காட்டு ஒரு பிஸ்கட் தயார் பண்ணணும் அப்படின்னாக்க அவங்க அந்த பிஸ்கட் தயார் பண்றதுல இருந்து அதை பேக் பண்ணி லேபிள் பண்ணி விற்பனை பண்ற வரைக்கும் அவங்க சப்போர்ட் பண்றாங்க நமக்கு. ஸோ நான் தொடர்ந்து அவங்களோட மீட்டிங்ஸ்லாம் அட்டன் பண்ணுவேன். அவங்க கூட சேர்ந்து நம்ம வந்து பயணிக்கிறோம், என்ன செய்யறாங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாக்குறோம். நம்ம அந்த டெக்னாலஜி எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு முருங்கை இலையை வந்து பொடி பண்ணி அதை வந்து வெளியில எக்ஸ்போர்ட் பண்ற நிறைய கம்பெனி வந்து இந்த லிப்டமோட உதவியோட பண்றாங்க. ஆனா தஞ்சாவூர்ல இருந்து யாருமே கிடையாது. ஒரு மீட்டிங்க்கு நாங்க போயிருந்த போது தஞ்சாவூர்ல இருந்து ஒரு 10 பேர் தான் நாங்க போயிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் இருக்கும்போது 90 பேர் வெளி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, இப்ப இந்த தஞ்சாவூர் எம்பி வந்து அவர் சொன்னாரு, தஞ்சாவூர்காரங்கன்னு யாருமே இல்லையே, ரொம்ப கம்மியா தானே இருக்காங்க இங்கே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த நிறுவனத்துல இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு இயக்குனர் சொல்றாரு, நாங்க தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்கோம், ஆனா மக்கள் வந்து யாரும் வந்து பாக்குறது இல்ல, என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க ஆர்வம் இல்லாம இருக்காங்க. அவங்க நிறைய பேக் பண்றாங்க. இப்ப நீங்க பேக்கரி ஐட்டம் பண்றீங்களே, அவங்களுக்கு நிறைய சப்போர்ட் இருக்குங்க. ஸோ புது விதமா நீங்க ஏதாவது தயார் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஓன் நீங்க வந்து உங்கள்கிட்ட மெஷினரி இல்லை அப்படிங்கும்போது நம்ம அவங்க கிட்ட இந்த மெஷினரியை வாடகையா பயன்படுத்திக்கலாம். நீங்க அங்க போய் அதுல செஞ்சு பார்த்துக்கலாம், அதை ஒரு ட்ரையல் பண்ணி பார்க்கலாம். இப்ப புதுசா நான் ஒரு பிஸ்கட் தயார் பண்ணி பார்க்குறேன், ஒரு சிறுதானிய பிஸ்கட்டோ, அவங்க கருப்பு கவுனி பிஸ்கட் பண்ணி ஆல்ரெடி ஒரு செட்டப் வச்சிருக்காங்க. அது தேவைப்பட்டுச்சா அந்த செட்டப்பை நீங்க வாங்கிக்கலாம் காசு கொடுத்து, அது ஒரு குறிப்பிட்ட தொகை சொல்லுவாங்க. ஸோ அந்த அந்த அது காசு வாங்கி நம்ம என்ன அதை கொடுத்து என்ன பண்ண போறோம்னாக்க, அவங்க எப்படி எவ்வளவு அளவு கலக்கிறது, எப்படி நீங்க தயார் பண்றது, அந்த மெஷின் எப்படி ஹேண்டில் பண்ற ட்ரைனிங் உங்களுக்கு கொடுப்பாங்க.
ஸோ இப்போ இந்த மாதிரி உற்பத்தியான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த உற்பத்தி வாய்ப்புகளை நம்ம போய் இருக்கிறதுனால நமக்கு அது என்ன நடக்குதுங்கிறது தெரிய மாட்டேங்குது. அதுல நிறைய மானியம் கொடுக்குறாங்க. சில ப்ராடக்ட்டுக்கெல்லாம் வந்து 30 40% வரைக்கும் மானியம் தராங்க. 10 லட்சம் வாங்குனீங்கன்னா 4 லட்சம் வரைக்கும் மானியம் தர்றாங்க. இப்போ நம்மளோட நிறுவனம் வந்து இப்போ கிராமப்புறங்கள்ல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நிறைய மானியம். நகர்ப்புறங்கள்ல இருந்தாக்கா அதுக்கு கம்மியான மானியம். அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கு. இப்போ சேவைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா நிறைய சேவைகள் இருக்கு. இப்போ ஹோட்டல் இண்டஸ்ட்ரி மாதிரி ஏகப்பட்ட சேவை நிறுவனங்கள் இருக்கு. இப்போ என்னங்க?
நானும் சேவை நிறுவனம் தான்.
என்ன?